சூழல் அப்படின்னு இப்போ நமக்கு இயற்கை முறையில் விளைஞ்ச இப்போ ஐயா பார்த்தோன்னா அந்த பூனைக்காளி பார்த்தோன்னா ஐயா பூனைக்காளி கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இப்போ நம்ம இது இதுக்காகவாவது நம்ம மாதத்துல ஒரு நாள் எங்கேயாவது ஒரு இடத்த கூடணுங்க. ரொம்ப நம்ம இப்படி இல்லாத இந்த மாதிரி ஒரு மாமரத்தினாலேயோ ஒரு அரச மரத்தினாலேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல மாதத்துக்கு ஒரு தடவையாவது இப்படி கூடணும்.
மாசத்துல ஒரு டேட்டு டேட் சொல்லுங்க.
ஆமாம், ஏதாவது ஒரு இல்லை நம்ம அப்புறம் ஒரு தடவை நம்ம ஈச்சங்காட்டுக்கு போகலாம், அப்புறம் ஒரு நாளைக்கு நம்ம வாலிகண்டபுரம் போகலாம். கிடைக்கிற இடத்துக்கு ஒரு நாளைக்கு இப்படி போனால் தான் நம்ம வெளியே வர முடியுங்க. இல்லாட்டினா நம்ம இப்போ நான் இந்த நிகழ்வுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஆறுமுகம் அண்ணன் பார்க்குறேன். அவரெல்லாம் பார்த்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ துளசி ஐயாவும் பார்த்து மூணு மா மூணு நாலு மாதம் ஆச்சு. இப்போ நம்ம இப்போ போன மாதம் தான் அவரை அண்ணனை பார்த்தோம். அது அதுக்கு இந்த மாதிரி இப்போ நம்ம சந்திக்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்குள்ள சில விஷயம் ஊடுருவுங்க. அது எப்போ நமக்கு வேலை செய்யும்னா நமக்கு தேவையான போது தான் வேலை செய்யும். ஆனால் இப்போ வேலை செய்யாது, இன்றைக்கி வேலை செய்யாது. அது எப்போ வேலை செய்யும்னா அது அது சரியான சூழ்நிலையோ அந்த வாய்ப்பு வரப்போ அது கட்டாயமாக வேலை செய்யும். அதுக்காகவாவது இந்த மாதிரி ஒன்று கூடலை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு தவற விடக்கூடாதுங்க. ஆனால் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாட்டு மக்காச்சோளம் சிகப்பு சோளத்தை பற்றி பேச போகிறாங்க, அதுக்கு நான் என்ன வந்து என்ன பண்ண போகிறேன், வேறு எதாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கூட நமக்குள்ள ஒரு அலட்சிய போக்கு இருக்குது. அந்த மாதிரி இல்லை, நமக்கு வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் நம்ம இது நம்ம இதுதான் நம்மளுடைய உறவுகள். ஊரில் பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம சொந்தக்காரங்க, அதெல்லாம் உறவுகள் அல்ல. அதெல்லாம் வந்து ஏதோ ஒரு கொடுத்த வாங்கல் இருந்தால் மட்டும்தான் உறவுகளாக இருக்கும். இது நம்ம இதை அது அப்படி இல்லை. இப்போ நம்ம இங்கே இங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ நான் எலுமிச்சம்பழம் வந்திருக்கேன், அண்ணன் சொரக்காய் கொண்டு வந்திருக்காங்க, ஐயா பூனாக்களி கொண்டு வந்திருக்காங்க. இது நான் வீட்டில் இருந்துக்கிட்டோம்னா எனக்கு இந்த தகவல் கிடைக்காது. அதனால் வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி.